Ahaa Visu மைய நேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேக்கிழார் இரண்டாவது பாகம். நேற்று முதல் பாகம் பார்த்தோம் அல்லவா, இன்று இரண்டாவது பாகம். மன்னன் சேக்கிழாரை அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி ஒரு காவியமாக எழுதச் சொன்னான். சேக்கிழாரும் சம்மதித்தார். அதற்காக சேக்கிழாருக்கு அரசன் சோழ மன்னன் பொன் பொருளெல்லாம் கொடுத்து சிதம்பரத்திற்கு அனுப்பி வைத்தார். அங்கே சிவபெருமானே முதலடியாக உலகலாம் என்ற முதல் வார்த்தையை அசரீரியாக சிவனே எடுத்து கொடுத்தார். இந்த உலகலாம் என்கின்ற வார்த்தையை வைத்து முதல் பாட்டிலிருந்து ஆரம்பித்து சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். சிவபெருமான் அடியெடுத்து கொடுத்த அந்த சிதம்பரத்திலிருந்து பெரிய புராணம் என்னும் காவியத்தை சேக்கிழார் கிபி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டு இயற்றினார். இதை வைத்துத்தான் சென்னை திருவொற்றியூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் இந்த சேக்கிழார் பெரிய புராணத்தை கிபி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலில் அரங்கேற்றியதாக சொல்லப்படுகிறது. அந்த காலத்தில் அரசர்களெல்லாம் புலவர்களெல்லாம் மதித்தார்கள், பொன்பொருளெல்லாம் கொடுத்தார்கள். அவர்களை தனக்கு நிகராகவே அரசர்கள் பாவித்தார்கள். அந்த சேக்கிழார் கட்டிய கோவில் ஒன்று திருநாக்கேஸ்வரத்தில், திருநாகேஸ்வரம் கோயில் சேக்கிழார் கட்டிய கோயில். சேக்கிழாருக்கு காட்சியளித்த முருகனின் திருக்கோயிலும் அங்கே, அதாவது குன்றத்தூர் முருகன் கோயில் அங்கே உள்ளது. இந்த கோயிலில் வைகாசி மாதம் பதினோரு நாட்கள் நடைபெறும் குரு பூஜை மிகவும் விசேஷம். வருடத்தில் மாசி மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரையில் ஐந்து நாட்கள் சேக்கிழார் மீது சூரிய ஒளி விழு விழும். அதாவது வைக இந்த மாசி மாதத்தில் பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி ஓராம் தேதி அந்த ஐந்து நாட்களும் சேக்கிழார் உருவத்தின் மீது சூரிய ஒளி விழும். இதை இன்றும் நீங்கள் பார்க்கலாம். ஆக இந்த பெரிய புராணத்தை சோழ மன்னன் கேட்டுக்கொண்டதற்காக சேக்கிழார் பெரிய புராணம் என்கின்ற அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாற்றையெல்லாம் எழுதி நம்ம தமிழக மக்களுக்கு ஒரு பெரிய நன்மையை செய்திருக்கிறார். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். எல்லா புகழும்.